பெண்களினுடைய சுபாவம் எல்லோருக்குமே தெரியும். பெண்கள் இயற்கையாகவே அவர்களுக்கென்று ஒரு சில மாதாந்த தீட்டுகள் வரக்கூடிய, மாத நோய் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஆனா பாருங்க, இபாதத்துகள் செய்கிற ஒரு காரியத்தில் ஆண்களாக இருந்தால் மரணப்படுக்கையில் இருப்பவன் கூட தொழுகையை விடுவதற்கு அனுமதி கிடையாது. அவன் சைக்கிணையால் சரி தொழுகையாக வேண்டும். அவனுடைய தொழுகையை விடுவதற்கு எந்த சந்தர்ப்பமும் அவனுக்கு கிடையாது. ஆனால் மாதத்தில் கூடியது ஏழு நாட்கள் ஒரு பருவ வயதை அடைந்த பெண்ணுக்கு தொழ தேவையில்லை என்கிற ஒரு சலுகையை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. அப்ப பெண்களுக்கு கடமைகளை குறைத்து கொடுத்திருக்கிறது இஸ்லாம். ஆண்களுக்கு அப்படி அல்ல. அவன் எந்த கட்டத்தில் இருந்தாலும் தொழுகையை அவன் விட முடியாது. பெண்களுக்கு மார்க்கம் இப்படியான ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறது இபாதத்துகள் ரீதியாக. சஹாபிய பெண்மணிகளுக்கு மத்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். அதிகமாக நரகத்தில் பெண்கள் இருப்பது, அதற்கான காரணத்தை ரசூலுல்லாஹ் அடையாளப்படுத்துகிற பொழுது ஒரு சில காரணங்களை சொன்னார்கள். அதுல ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கலாம். கணவனினுடைய நலவுகளை ஒட்டுமொத்தமாக மறுப்பவர்களாக இருப்பார்கள். இன்னும் ஒன்று, உலகத்திலும் சரி மார்க்கத்திலும் சரி அவர்களிடம் குறைபாடு இருக்கிறது. அப்ப பெண்களுக்கு அந்த ஒரு மன உளைச்சல், கோபம் வருது. என்ன எங்கள்கிட்ட என்ன அப்படி ஒரு குறை இருக்கு என்று கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தி கொடுக்கிறார்கள். மார்க்கத்தில் ஏற்படக்கூடிய அவர்களுடைய குறைகள் இந்த மாத அவர்களுக்கான நோயுடைய காலத்தில் அவர்கள் தொழுகை இல்லாமல் அவர்களுக்கு சலுகை அளிக்கப்பட்டிருக்கிறதா, அது அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அடுத்தது, ஆண்களின் சாட்சியம் ஒன்றென்றால் பெண்கள் இரண்டு சாட்சியங்கள் கொண்டு வர வேண்டும். அப்ப ரெண்டு ஆணுக்கு ஒரு பெண், ரெண்டு பெண்ணுக்கு ஒரு ஆணை சமனாக ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள் சாட்சியம் விடயத்தில். அதற்கு காரணங்களையும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். பெண்கள் அதிகமாக இரக்க குணமுடையவர்கள். அப்ப பாருங்க, இரக்க குணத்தை கொண்டு பெண்களை கண்ணியப்படுத்துகிறது இஸ்லாம். அந்த இரக்க குணத்தினால் தான் அவர்கள் இரண்டு சாட்சியங்களாக கணிக்கப்படுகிறார்கள் என்பதை சொல்கிறது இஸ்லாம். பெண்களினுடைய அந்தஸ்தை எந்த அளவுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கிறது என்று பாருங்க. அதே போல நாங்க பார்க்கிறோம், ஒரு மனிதன் திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் செய்ய வேண்டும் என்றால் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடுகளில் ஒன்றுதான் திருமணம் செய்வது என்பது ஈமானை பூர்த்தியாக்குகிறது.
அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் ஈமானியத்தை பூரணப்படுத்தும் செயலாக இஸ்லாம் திருமணத்தை அடையாளப்படுத்துகிறது. ஒரு ஆணுக்கு பெண்ணை தேர்ந்தெடுக்கிற விடயத்திலும் அவன் தன்னுடைய துணையை தேர்ந்தெடுக்கிற விடயத்திலையும் ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க, ஒரு பெண் திருமணம் செய்யப்படுவது, பெண்ணைத்தான் சொன்னார்கள். அப்போ ஒரு ஆணுக்கு பெண் தேவை என்பதைத்தான் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. இஸ்லாத்தினுடைய வரையறையே அப்படித்தான் போகுது. பெண்கள் ஆண்களுக்கான ஆசைகள், அவ்வளவுதான், இன்பப் பொருட்கள். அப்படியான ஒரு தேவையை அந்த பெண்ணில் வைத்து அவர்களை திருமணம் செய்வதுதான் ஈமானின் பூர்த்தி என்றே இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அப்ப பாருங்க, ஒரு மனிதன் ஆண்மகன் எவ்வளவுதான் இந்த உலகத்தில் தன்னை பெரியவனாக மதிப்புள்ளவனாக காட்டிக் கொண்டிருந்தாலும் சுவர்க்கம் செல்லுவதற்கான ஒரு அடையாளமாக ஈமானை அடையாளப்படுத்திய இஸ்லாம் அந்த ஈமானின் பூரணத்துவத்தை ஒரு பெண்ணை திருமணம் செய்கிற விடயத்தில் வைத்திருக்கிறது. அப்ப பெண்களுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கிற ஒரு மதிப்பை பாருங்க. ஒரு ஆண் மகனினுடைய ஈமானின் பூரணத்துவத்தை திருமணம் என்கிற ஒன்றுதான் நிவர்த்தி செய்து வைக்கிறது என்றால் அதனுடைய மதிப்பை பெண்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒன்றை பாருங்கள், திருமணம் செய்ய வேண்டும் என்றால் பெண்களில் குமரி பெண்கள் இருப்பார்கள், யுவதிகள் இருப்பார்கள். இவர்களிடம் திருமண பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றால் அவர்களினுடைய அனுமதியை கேட்டுத்தான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். ஒரு கன்னி பெண்ணினுடைய அனுமதியை பெற்றுத்தான் அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். பெற்றோர்கள் வழியாக இருக்க வேண்டும் என்பது ஒரு பகுதி, தந்தை. ஆனாலும் ஒரு கன்னிப்பெண் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அவளுடைய அனுமதி தேவை என்கிற ஒரு அனுமதியை அந்த பெண்ணின் மீது சுமத்தி வைத்திருக்கிறது இஸ்லாம். அவளுடைய விருப்பம் என்று திருப்பம் திருமணம் செய்ய முடியாது. அவளுடைய அனுமதி வாயை துறந்து அவள் சொல்ல மாட்டாள். அவளுடைய வெட்கம் அமைதியை கொடுக்கும், அதுதான் அவளுடைய சம்மதம் என்று இஸ்லாம் வரையறை செய்கிறது. ஒரு விதவை பெண்ணாக இருந்தால் விதவை பெண்ணினுடைய மதிப்பை இஸ்லாம் எந்த அளவுக்கு கொடுக்கிறது? ஒரு கணவனோடு நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். கணவன் மரணித்து விட்டார், திடீரென எதிர்பாராத மரணம், அல்லது ஒரு கடுமையான நோய்க்குள்ளாகி மரணித்து விட்டார். குடும்பத்தவர்கள் எல்லாம் கவலைப்படுவார்கள், இவருடைய வாழ்க்கைக்கு ஒரு துணை தேவையே என்று கவலைப்படுவார்கள். ஆனால் தான் தன்னுடைய முதல் கணவனோடு வாழ்ந்த அந்த சந்தோஷத்தை, அந்த நிம்மதியான வாழ்க்கையை அவளால் மறக்க முடியாமல் அவள் திணறிக் கொண்டிருக்கிற கட்டமாக இருக்கும். இஸ்லாம் கொடுக்கிற மதிப்பை பாருங்கள். அவளுடைய வாயால், ஒரு விதவை பெண் அவளுடைய வாயால் சொல்ல வேண்டும், நான் திருமணம் செய்ய தயார் என்று.
அந்த பெண்ணுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கிற மதிப்பை பாருங்கள். அவளுடைய வாய் பேச்சின் முடிவுதான் அவளுக்கான துணையை தேர்ந்தெடுத்து கொடுக்கும். சில நேரங்களில் நாங்கள் பார்க்கிறோம், இப்படியான வாழ்க்கை வாழக்கூடிய பெண்களை நாங்கள் பார்க்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியானதொரு வாழ்க்கை எதிர்பாராத சூழலில் தன் கணவனை இழந்திருப்பார்கள். அவர்களுக்கென்று இஸ்லாம் கொடுக்கிற இந்த மதிப்பை யார் எங்கே கொடுத்திருக்கிறார்கள்? இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறது தாய்மார்களே. அதுபோன்று பாருங்கள், ஒரு பெண் திருமணம் செய்வதற்கு எதையும் தன்னிடமிருந்து மகராக கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. இஸ்லாம் பெண்ணை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துகிறது தெரியுமா? அந்த பெண்கள் மகர் தொகையை தீர்மானிக்க முடியும். அவர்களுக்கு என்ன மகராக வேண்டும் என்பதை அந்த பெண்கள் கேட்டெடுக்க முடியும். அந்த பெண்களுக்கு மகரை வாங்கிக் கொள்ளக்கூடிய அதிகாரத்தை முழுமையாகவே பெண்களுக்கு கொடுத்திருக்கிறது. ஆண்களுக்கு அப்படியா? இல்லை. அவர்கள் கேட்பதை கொடுத்து நீங்கள் அவர்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப பெண்ணுடைய அதிகாரத்தை, பெண்ணினுடைய மதிப்பை இஸ்லாம் எந்த அளவுக்கு வைத்திருக்கிறது பாருங்கள். ஒரு மனிதன் தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய ஈமானை பூர்த்தியாக்குவதற்காக தான் செய்து கொள்ள வேண்டிய திருமணத்திலும் கூட அந்த மனைவியினுடைய கேள்விதான் இவருக்கான மகராக தீர்மானிக்கப்பட இருக்கிறது. இன்று எங்களுடைய சமூகத்தில் இது நடக்குதா இல்லையான்றது வேற சப்ஜெக்ட். சில நேரம் மகர் கொடுக்கிறாரு மாப்பிள்ளை, அதை வாங்கிட்டு போறாரு பொண்ணுடைய பாப்பாவும் அம்மாவும். இது நடக்குது. ஆனால் இஸ்லாம் கொடுத்திருக்கிறது அந்த பெண்ணினுடைய தாய் தந்தையர்களுக்கு அல்ல, அந்த பெண்ணுக்கு கொடுத்திருக்கிற மதிப்பு. உன்னை உன்னை ஹலாலாக அனுபவிப்பதற்கு நீ கொடுக்க வேண்டியது நீ கேட்டு பெற்றுக்கொள், உனக்கு என்ன வேணுமோ அதை பெற்றுக்கொள். இன்னும் ஒன்று தெரியுமா, நீங்க மகரை வாங்கிட்டீங்க, அந்த மகர்ல அவர்களாக உங்களுக்கு எதையாவது விட்டு தந்தால் சந்தோஷமாக நீங்கள் அனுபவியுங்கள். இல்லை நான் தந்துட்டேன், இப்ப மனைவி ஆகிட்டாய் தானே தாண்டு சொல்லி கூட வாங்க முடியாது. அந்த பெண்ணுக்கென்று முழுமையான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது இஸ்லாம். ஒரு பெண் உழைக்கக்கூடிய சூழல் பாதுகாப்பு இருந்தால் ஒரு பெண்ணால் உழைக்க முடியுமா முடியாதா? முடியும். அதற்கான பாதுகாப்பான சூழலில் அவர்களுக்கான தேவைகள் இருக்குமாக இருந்தால் அவர்கள் சாதாரணமாக உழைக்க முடியும், மார்க்கம் சொன்ன வரையறைகளை மீறாமல். அப்படி ஒரு பெண் தொழில் செய்து சம்பளத்தை பெற்றுக்கொள்கிறாள் என்று வையுங்கள். பெறக்கூடிய இந்த சம்பளத்தை அவள் ஒரு பொழுதும் இஸ்லாம் நிர்பந்திக்கவில்லை. உன்னுடைய பணத்தை உன்னுடைய கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் நீ கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் எங்குமே சொல்லவில்லை.
ஆனால் ஒரு ஆண்மகனாக இருந்தால் அவன் உழைப்பதில் தன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் உண்ண கொடுக்க வேண்டிய, அவன் உடுத்தக்கூடிய ஆடையை போன்று மனைவிக்கு உடுத்த கொடுக்க வேண்டிய, அவளுக்கான இல்லறத்தை ஏற்பாடு செய்ய வேண்டிய கடமையை ஒரு ஆணுக்கு சுமத்தி இருக்கிறது. பெண்களுக்கு சுமத்தவில்லை, சுமை கொடுக்கவில்லை. பெண்கள் அவர்கள் மதிக்கப்படுகிறார்கள். தங்களுக்கு பெற்றுக்கொள்வதற்கான சுதந்திரத்தை தான் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறது. அதே போல பாருங்க, ஒரு மன வாழ்க்கை வாழ்ந்த மனிதர்களுக்கு ரெண்டு திருமண ஜோடிகள் திருமணத்தில் இருந்து விதிவிலக்காக வேண்டும் அல்லது விவாகரத்து செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். ஒரு ஆண்மகனுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கிற அதிகாரம் என்ன தெரியுமா? அவன் விவாகரத்து செய்வான், அதன் பிறகு அவளை தன்னிடமே வைத்திருந்து அவளுக்கான தேவைகளை நிறைவேற்ற கொடுப்பான். அவள் சுத்தமாகும் காலத்திற்குள்ளால் இவன் வேண்டுமென்றால் அவளை மீட்டிக் கொள்ளலாம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம் என்ன தெரியுமா? அவள் இவர் வேண்டாம் என்று ஒரு கணவனை முடிவெடுப்பாளாக இருந்தால் ஹுலு என்று சொல்லுவோம். எங்கட காது கோட்டுகள்ல குலா குலான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஹுலு என்கிற சுதந்திரத்தினுடைய அடிப்படை என்ன தெரியுமா? ஒரே தடவை தான். அவர்கள் வேண்டாம் என்று சொன்னால் இவர் அவர்களை பிரிந்து விடுவதுதான். ஒரே வார்த்தையில் தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற அடிப்படையை ஒரு பெண்ணுக்கு கொடுத்திருக்கிறது. ஒரு ஆணுக்கு அதை இஸ்லாம் கொடுக்கவில்லை. அவர்கள் மூன்று முறை செய்தே ஆக வேண்டும். அதுவரைக்கும் அவர்களுடைய பொறுப்புகள் அனைத்தும், செலவுகள் அனைத்தும் அந்த ஆண்மகனின் பொறுப்பு. எந்த அளவுக்கு இஸ்லாம் ஒரு பெண்ணை கண்ணியப்படுத்துகிறது என்று